சாயர்புரம் போப் கல்வியியல் கல்லூரிக்கு சுகாதார சான்று வழங்க ரூபாய் இருபத்தைந்தாயிரம் லஞ்சம் கேட்ட சுகாதாரத்துறை அதிகாரியை லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரத்தில் போப் கல்வியியல் கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரிக்கு சுகாதார சான்று தரக்கோரி தூத்துக்குடி சுகாதாரத்துறையிடம் விண்ணப்பம் செய்தார் கல்வியின் உதவியாளர் ஜெயக்குமார். அதற்கு அவர்கள் இது குறித்து ஏரல் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ஆழ்வாரப்பனுக்கு அனுப்பி அறிக்கை பெற்று வருமாறு கூறினர். இது குறித்து கல்லூரியின் உதவியாளர் ஜெயக்குமார் ஏரல் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ஆழ்வாரப்பனை தொடர்பு கொண்டபோது சுகாதாரத்துறை சான்று வழங்க ரூபாய் இருபத்தைந்தாயிரம் லஞ்சம் கேட்டார். இது குறித்து கல்வி நிர்வாகம் தர சார்பில் ஜெயக்குமார் தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு அதிகாரியிடம் புகார் தெரிவித்தார். இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி தர்மராஜ் ஆலோசனையின் பேரில் இன்று காலை சாயர்புரத்தில் கல்வியின் முன்பு வைத்து பணத்தை தந்து விடுமாறு கூறியிருக்கிறார்கள். அதை நம்பி பணத்தை பெற்றுக்கொள்ள வருகிற இந்த மேற்பார்வையாளர் ஆழ்வாரப்பனை மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இன்ஸ்பெக்டர் அண்ணாமலை தலைமையிலான போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்தனர். இதைத் தொடர்ந்து சிவகளையில் உள்ள அவரது வீட்டிலும் சாயர்புரம் போப் கல்வியியல் கல்லூரியில் வைத்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதில் சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிகிறது. இது குறித்து ஆழ்வாரப்பனை கைது செய்த போலீசார் மேலும் இது குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கள் தூத்துக்குடி ஆசிரியர் டயசிஸில் நிறையா கல்லூரிகள் பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்து குறைந்த கல்வி கட்டணத்தில் கல்லூரி சேவை அளித்து அளித்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் அங்கீகாரம் தொடர்பாக சுகாதார சான்று தேவைப்படும். சுகாதார சான்றிதழுக்கு அடிப்படை வசதிகள் எல்லாம் எங்களிடம் இருந்தும் இந்த அதிகாரிகள் அதற்கு சான்றிதழ் அளிக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டே வந்து கொண்டிருப்பார். நான் சுகாதார சான்று தொடர்பாக துணை இயக்குநரகம் தூத்துக்குடியில் அப்ளை பண்ணியிருந்தேன். அவர்கள் அதை ஏரல் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் திரு ஆழ்வாரப்பன் அவர்களுக்கு அனுப்பி அறிக்கையை பெற்று வருமாறு கூறினார்கள். நான் அவரை தொடர்பு கொண்டபோது அவர் இந்த சான்றிதழ் பெறுவதற்கு ரூபாய் இருபத்தாயிரம் லஞ்சமாக போய் கேட்டார். எனக்கு அந்த துட்டை கொடுக்க மனமில்லாமல் நான் கல்லூரியின் தாளாளரும் தற்போதைய டாக்டர் ஜி யு போப் பொறியியல் கல்லூரியின் தாளாளருமான ராஜேஷ் ரவிச்சந்திரன் என்பவரிடம் எனக்கு இதை கொடுக்க மனமில்லை என்று சொன்னேன். அவர்கள் என்னை லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்குமாறு சொன்னார்கள். நான் உடனே சென்று தூத்துக்குடி லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் செய்தேன். அவர்கள் இன்று எங்கள் கல்லூரியின் முன்பு திரு ஆழ்வாரப்பன் அவர்கள் என்னிடம் வந்து பணம் வாங்குவதாக ஒப்புக்கொண்டார். அதன் அடிப்படையில் அவர் இன்று காலை எட்டு மணி அளவில் எங்களது கல்லூரியின் மெயின் ரோட்டில் வந்தார். அப்பொழுது மாறுவேடத்திலிருந்த டிஎஸ்பி மற்றும் இன்ஸ்பெக்டர் அண்ணாமலை அவர்கள் அவரை கையும் களவுமாக, நான் பணம் பணம் கொடுக்கும்போது கையும் களவுமாக பிடித்து வழக்கு செய்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.